சரி, கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து 21 நாள் ஜெபம் சபையில நடக்கிறது. இது இரண்டாவது நாள் ஜெபம். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம் என்று சொன்னோம். கடந்த உபவாச ஜெபத்துல அத்தேனே பட்டணத்தை குறித்து நம்ம என்ன பண்ணோம், தியானித்தோம். அங்கே விசேஷமாய் காணப்பட்ட ஒரு காரியம் என்னன்னா, அறியப்படாத தேவனை குறித்து அவங்களுக்கு என்ன பண்ணாரு, பவுல் பிரசங்கம் பண்ணார். அத்தேனே பட்டணத்தார் விசுவாசித்து கர்த்தர் என்ன பண்ணாங்க, ஏற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லி கடந்த அதாவது உபவாச ஜெபத்துல தியானித்தோம். இன்றைக்கு நேபோ மலையை குறித்து தியானிக்க போகிறோம். வாசிக்கலாமா? உபாகமம் 32ஆம் அதிகாரம், உபாகமம் 32ஆம் அதிகாரம் 48ல இருந்து 49 வரைக்கும் வாசிக்கலாம்.
அந்த நாளிலே தானே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்தில் உள்ள இந்த அபாரிம் என்னும் மலைகளில் இருக்கிற நேபோ பர்வதத்தில் ஏறி நான் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார்.
ஆ ம் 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 சரி, நீ கவனிக்கலாம். திரும்ப வாசிக்குமா?
அந்த நாளில் தானே கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்தில் உள்ள இந்த அபாரிம் என்னும் மலைகளில் இருக்கிற நேபோ பர்வதத்தில் ஏறி நான் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார்.
ம் சரி, தேவ பிள்ளைகளை எல்லாரும் கவனிக்கலாம். இன்றைக்கு நேபோ மலையை குறித்து இன்றைக்கு தியானிக்க போகிறோம். இந்த நேபோ மலை எங்க இருக்குன்னா, மோவாப் தேசத்துல இருக்குது. இந்த மலை மேல மோசேவை நிறுத்தி தான் கர்த்தர் சொல்றாரு, நான் இஸ்ரவேலுக்கு காணியாட்சியாய் கொடுக்க போகிற இந்த கானானை நீ பார்ப்ப, இதற்குள்ள என்ன பண்ண மாட்டேன், பிரவேசிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளை நல்லா கவனிக்கலாம். இந்த மோவாப் தேசத்துல இருக்கிற இந்த நேபோ மலை பாருங்க, ஒரு பெரிய தொடர்ச்சியா அந்த இடத்துல மூன்று காரியங்கள் சொல்லப்படுகிறது. வாசிக்கலாமா? 49ஆம் வசனத்தை வாசிக்கலாமா?
நீ எரிகோவுக்கு எதிரான மோவாப் தேசத்தில் உள்ள
மோவாப் தேசத்தில் உள்ள, பாருங்க, மோவாப் தேசத்துல இருக்கிற அபாரின் மலர் தொடர்ச்சியில இந்த மலை அபாரின் மலை என்பது ஒரு தொடர் நீளமாய் இருக்கிற ஒரு மலை.
இந்த அபாரிம் என்னும் மலைகளில் இருக்கிற
அதுல ஒரு குறிப்பிட்ட மலைக்கு பெயர் என்ன பேரு?
நேபோ பர்வதம்.
நேபோ என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த நேபோல ஒரு சிகரத்துக்கு பெயர் தான் பிஸ்கா என்று சொல்லப்படுகிறது. அந்த சிகரத்துக்கு பேர் என்ன பேரு பாருங்க, சிகரத்துக்கு பெயர் பிஸ்கா என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துலதான் கர்த்தனம்னா மோசேவை நிறுத்தி பேசுகிறத பார்க்கிறோம். திரும்ப சொல்லுகிறேன், கவனிக்கலாம்.
மோவாப் தேசத்துல இருக்கிற அபாரின் மலை தொடர்ல அங்க குறிப்பிட்ட ஒரு மலை இருக்குது. அந்த மலையிலேயே தொடர்ச்சியில ஒரு மலை இருக்குது. அதுதான் என்னது? நேபோ. அந்த நேபோல ஒரு சிகரத்துக்கு பெயர் தான் பிஸ்கா. இந்த இடத்துலதான் கர்த்தர் மோசேவை பார்த்து 49ஆம் வசனத்துல சொல்றாரு, நான் இஸ்ரவேல் சந்ததியாருக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை பார் என்று சொல்லுகிறார். காணியாட்சி அப்படின்னா சொந்த நிலம்னு அர்த்தம். இஸ்ரவேலுக்கு நான் கொடுக்க போகிற சொந்த நிலத்தை நீ என்ன பண்ணு, பார் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, அனனியா தன் சொந்த காணியாட்சி என்ன பண்ணாராம், விற்றார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்க, விற்று கிரயத்துல ஒரு பகுதியை வஞ்சித்து வைத்து அப்போஸ்தலனாய் காணப்படுகிற பேதுருடைய பாதத்துல கொண்டு வந்து அதை எல்லாத்தையும் கொடுத்தது போல ஒரு பாவனை பொய் என்ன பண்ண காண்பிக்கிறார். ஆகவேதான் 5ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல சொல்றாரு, இதை விற்கும் முன்னே இது உன்னுடையதா இருக்கவில்லையா? இதை விற்ற பின்பும் இதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையா என்று கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நான் இஸ்ரவேல் சந்ததிக்கு காணியாட்சியாக கொடுக்கும் கானான் தேசத்தை என்ன பண்ணு, பார் என்று சொல்லுகிறார். காணியாட்சி என்று சொன்னா சொந்த நிலன்னு அர்த்தம். அப்போ அப்போஸ்தலர் 5ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம், அனனியா சப்பீராளுடைய காணியாட்சின்னு சொன்னா அவங்க சொந்த நிலமாக காணப்பட்டது. அப்போ இஸ்ரவேலுக்கு நான் சொந்தமாய் கொடுக்க போகிறேன் அந்த கானானை மோசே நீ பார் என்று நம்ம சொல்றார். அதே உபாகமம் 34ஆம் அதிகாரம் 1-3 வரைக்கும் நம்ம வாசித்து பார்ப்போம்னா, 1-3 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, மோசேவுக்கு கானான் தேசத்தை காண்பிக்கிறாரு பாருங்க. ஆகவேதான் இந்த குறிப்பிட்ட மலையில கர்த்தர் என்ன பண்ணா, கர்த்தர் ஏற சொல்லுகிறதே இந்த இடத்துல பார்க்கிறோம். வாசிக்கமா.
பின்பு மோசே மோவாபின் சமனான வெளிகளில் இருந்து
பின்பு மோசே மோவாபின் சமமான வெளிகளில் இருந்து எரிகோவுக்கு எதிரான
எரிகோவுக்கு எதிரான நேபோ மலையில் இருக்கும் பிஸ்காவின் கொடுமுடியில் ஏறினான்.
ஏறினா.
அப்பொழுது கர்த்தர் அவனுக்கு
சரி, கவனிக்கலாம். அப்ப மோசேவுக்கு கானான் தேசத்தை காண்பிக்கிறாரு, காண்பிக்க போகிறாரு. ஆகவே கர்த்தர் அந்த குறிப்பிட்ட நேப மலையில என்ன பண்றாரு, ஏற சொல்லுகிறது இந்த இடத்துல என்ன பண்ண வாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்ப இஸ்ரவேலுக்கு கொடுக்க போகிற ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை கர்த்தர் என்ன பண்ணனா மோசேவுக்கு காண்பிக்கிறார். தேவ பிள்ளைகளே, மோசேவுக்கு ஒரு பாக்கியம் என்னன்னா, பாக்கியம் மாத்திரமல்ல, அதை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை கர்த்தர் மோசேவுக்கு கொடுத்திருக்கிறார்.
கேட்கிற
ஆண்டவர் மோசேவை அழைப்பதற்கு முன்பதாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட நீ தேசத்துக்கு ஜனங்களை என்ன பண்ணணும், கொண்டு போகணும் பேசுறாரு.
சொல்றாரு, தேச சொல்லி கர்த்தர்
இப்ப பேசினதை கேட்டதை சிலாக்கியத்தை கர்த்தர் யாருக்கு கொடுக்கிறாரு?
கேட்டதை பார்க்க
மோசேவுக்கு கொடுக்கிறத பார்க்கிறோம். உதாரணத்துக்கு சொல்றேன் கவனிங்க. சீனாய் மலையில மோசேவுக்கு ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலைப்பாடுகள் எல்லாம் சொல்றார். ஆசாரிப்பு கூடாரம் இப்படிதான் இருக்கணும், இன்ன அளவுல இருக்கணும், தூபபீடம் இருக்கணும், குத்து விளக்கு இருக்கணும், பலிபீடம் இருக்கணும், உடன்படிக்கை பெட்டி இருக்கணும் சொல்லி சீனாய் மலை மேல 40 நாள் அளவும் கர்த்தர் ஆசாரிப்பின் கூடாரத்தை என்ன பண்ணனா வேலைப்பாடுகளை யாருக்கு சொல்லிக்கினே வர்றாரு?
பொன்
மோசேவுக்கு சொல்லித்து பிற்பாடு தேவ பிள்ளைகளை அதை ஆண்டவர் எப்படி காண்பிக்கிறார்னா, பரலோகத்தில் இருக்கிற ஆலயத்தின் மாதிரி என்ன பண்ண காண்பிக்கிறார். அப்போ காண்பிக்கிற மாதிரியே நீ என்ன பண்ணுவாயாக, செய்வாயாக என்று சொல்லுகிறத பார்க்கிறோம்.
உனக்கு
ஆக தேவ பிள்ளைகளே, மோசேவுக்கு கேட்கிற பாக்கியம் மாத்திரம் அல்ல, காண்கிற பாக்கியத்தையும் கர்த்தர் என்ன பண்ண கொடுக்கிறத பார்க்கிறோம். புரியுதுங்களா? அல்லேலூயா. பாருங்க, அந்த சீனாய் மலையில 40 நாள் உபவாசம் இருக்கிறார், காண்பிக்கிறார், ஆசாரிப்பு கூடாரத்தின் மாதிரியை காண்பிக்கிறார். காண்பித்தது மாத்திரம் அல்லாம பரலோகத்தின் ஆலயத்தையும் கர்த்தர் சொன்னது மாத்திரமல்ல, பரலோகத்தில் இருக்கிற ஆலயத்துடைய மாதிரி யாருக்கு காண்பிக்கிறார்னா மோசேவுக்கு காண்பித்து, இதன் பிரகாரம் நீ என்ன பண்ண, போய் செய் என்று மோசேவுக்கு சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆமென். தேவ பிள்ளைகளே, அதே போலதான் 40 வருஷம் கானானை நோக்கி பிரயாணம் பண்ணி கொண்டு வருகிற மோசேவுக்கு ஆகவேதான் கர்த்தர் என்ன பண்ணனா, நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன், வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறேன், நீ பார் என்று சொல்லி கானானை நேபோ மலையிலிருந்து மோசேவுக்கு என்ன பண்றாரு, கர்த்தர் காண்பிக்கிறத பார்க்கிறோம். ஆமென். கவனிங்க, அது மாத்திரம் இல்ல, இன்னொரு உதாரணத்தையும் சொல்றேன். மோசேவுக்கு கேட்கிற பாக்கியம் மாத்திரம் இல்ல, கர்த்தர் எதெல்லாம் மோசேவுக்கு பேசுவார் அதெல்லாம் காண்பிக்கிற பாக்கியமும் மோசேவுக்கு கர்த்தர் கொடுத்தார். மோசேவுக்கு ஒரு ஆசை, கர்த்தரை நம்ம பார்க்கணும்னு. மோசேக்கு ஆண்டவர் இடத்த சொல்றார், ஆண்டவரே நான் உம்முடைய முகத்தை பார்க்கணும். மோச ஆசைப்பட்டார். பார்த்தா இவர் என்ன பண்ணுவாரு, மரிச்சு போயிடுவார். அதனால ஒரு குறிப்பிட்ட மலை வெடிப்புல, கண்மணி வெடிப்புல யாரை கொண்டு போய் நிறுத்துறாரு, மோசேவை நிறுத்தி தமது கரத்தினால் அவரை மறைத்து, கர்த்தர் தமது கரத்தினால மறைத்து கடந்து போயிட்டு தமது கரத்தை எடுக்கிறாரு. மோசே தேவனுடைய முதுகநபனை பார்க்கிறத பார்க்கிறோம். ஆக பாருங்க, மோசவுக்கு ரெண்டு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தார். கேட்கவும் செய்கிற பாக்கியம், அதை கேட்டதை பார்க்கிற பாக்கியத்தையும் மோசவுக்கு என்ன கர்த்தர் கொடுத்தார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, நம்ம கூட கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாருங்க. என்ன வாக்குத்தத்தம்? பரலோகத்தை கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். மற்ற வாக்குத்தத்தங்கள் எல்லாம், வேதத்துல இருக்கிற வாக்குத்தத்தங்கள்லாம் ஆபிரகாமு, ஈசாக்கு, யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் அதெல்லாம் விசுவாசித்து எடுத்துக்கிறோம், நல்லது. ஆனா ஒரே ஒரு வாக்குத்தத்தம் தான் உனக்கு நித்திய ஜீவன் அளிப்பேன் என்று எல்லாருக்கும் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த பரலோகத்தை வாக்குத்தத்தம் பண்ணினதை ஒருத்தர் பார்த்தாரு. பாருங்க, யோவான் பார்த்தாரு. இது வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை கொஞ்சம் வாசிக்கலாமா? வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்.
பெரிதும் உயரமுமான ஒரு பர்வதத்தின் மேல் என்னை ஆவியில் கொண்டு போய்,
பாருங்க, பெரிதும் உயரமான ஒரு பர்வதத்தின் மேல் என் ஆவில கொண்டு போய்,
தேவனுடைய மகிமையை அடைந்த எருசலேமாகிய பரிசுத்த நகரம் பரலோகத்தை விட்டு தேவனிடத்தில் இருந்து.
பாருங்க, கர்த்தர் எதை வாக்குத்தத்தம் பண்ணினாரோ பரலோகத்தை, அதை யாரை பார்க்கும்படியா கர்த்தர் செய்தாரு? யோவானை பார்க்கும்படி கர்த்தர் செய்றாருங்க. அல்லேலூயா. அப்போ கவனிக்கலாம், நான் திரும்ப சொல்லுகிறேன், இந்த மோவாப் தேசத்துலதான் அபாரின் மலை தொடர்ச்சி இருக்கிறது. அந்த தொடர்ச்சியில ஒரு பகுதியில எது இருக்குது? நேபோ மலை. அந்த நேபோ மலையின் ஒரு குறிப்பிட்ட பகுதியில பாருங்க, அந்த சிகரத்துக்கு பெயர் என்னது? பிஸ்கா. இந்த இடத்துலதான் மோசே இந்த நேபோ மலையின் பிஸ்காவில நிறுத்தி கானானை காண்பிக்கிறார். நீ இதை பார்ப்ப, இதுக்குள்ள என்ன பண்ண மாட்ட, பிரவேசிக்க மாட்டாய் என்று நம்ம கர்த்தர் சொல்லுகிறத பார்க்கிறோம். இந்த மலையின் ஒட்டி தான் சமவெளியில, இந்த மலையின் வழியாக தான் எங்க போனோம்னா கானானுக்கு இஸ்ரவேல் ஜனங்க புறப்பட்டு போனோம். பாருங்க, புறப்பட்டு போனோம். இந்த மலையை ஒட்டி சமவெளி பகுதியில தான் ரூபன் கோத்திரத்தாருக்கு கர்த்தர் யோசுவா என்ன பண்ணா நிலத்தை பங்கிட்டு கொடுத்தார். இந்த நேபோ மலை, அதாவது மலை தொடர்ச்சியிலிருந்து அந்த சமவெளியில யாருக்கு நிலத்தை பங்கிட்டு கொடுக்கிறாரு? ரூபன் கோத்திரத்தாருக்கு என்ன பண்ணா பங்கிட்டு கொடுத்தாரு. அந்த அந்த இடத்துல ரூபன் கோத்திரத்தார் ஒரு பட்டணத்தை கட்டினாங்க. அந்த பட்டணத்துக்கு பெயரு நேபோ பட்டணம் என்று பெயர் வைக்கப்பட்டது என்று சொல்லி வேதத்துல நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. இந்த மலையுள்ள இந்த பிஸ்காவில தான், சிகரத்துல தான் மோசவுக்கு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்க சுதந்திரிக்க போகிற தேசத்தை நம்ம காண என்னன்னா பார்த்தாரு. அதற்கு பிற்பாடு இந்த மலையில தான் மோசே மரித்தார். மோசே எப்படி மரித்தார்னு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் பாருங்க.
அபாரிம் மலையின் தொடர்ச்சியில நேபோ மலை இருக்குது. நேபோ மலையில ஒரு பகுதினா இருக்குது பிஸ்காவின் அந்த சிகரத்துல மோசே நிக்க வைக்கிறார். சொன்னார், நீ பார்ப்பதுக்குள்ள பிரவேசிக்க மாட்டேன்னு. திரும்பி பார்க்கிறார், பிரகாசமான ஒரு உருவத்தை பார்க்கிறார். பிதா நிற்கிறார், மோசே நடந்து போகிறார். அந்த பிரகாசமான, அதாவது ஒளியா இருக்கிற பிதாவின் மார்புல சாய்கிறார். மோசேவுடைய ஜீவன் பிரிகிறது. கர்த்தர் தான் மோசே பிடித்து நம்மனா கலத்தி நம்மனா அந்த மலையில கலத்துகிறார். தேவ பிள்ளைகளை, அந்த மலையில தான் கர்த்தர் தான் மோசேவை அடக்கம் பண்ணாரு. மோசே அடக்கம் பண்ண இடம் இந்த மலையில இருந்தாலும் இன்னார வரைக்கும் யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. காரணம் தேவ பிள்ளைகளை, அடக்கம் செய்தது யாருன்னா கர்த்தர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, நான் ஒரே ஒரு குறிப்பை மாத்திரம் உங்களுக்கு சொல்றேன். ஏன் ஆண்டவர் மோசேவை காண்பித்தார், அதுல பிரவேசிக்க மாட்டேன்னு சொல்றாருன்னா, பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களாலேயே இந்த பாவத்தை அவர் செய்ய வேண்டியது ஆயிற்று. என்ன பாவம் என்பது சொல்றேன், கவனிங்க. கண்மலையை பார்த்து கர்த்தனவனும் முதல்ல அடிக்க சொன்னார். அடிச்சாரு, ஜனங்களுக்கு தண்ணீர் இல்லை. கண்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது, ஜனங்கள் எல்லாம் குடிச்சாங்க. பிறகு பிற்பாடு ஆண்டவர் சொல்றாரு, கண்மலையை பார்த்து என்ன பண்ணு, பேசுன்னு சொன்னாரு. தேவ பிள்ளைகளை, இவர் பேசாம என்ன பண்ணார்னா, கோபப்பட்டு கண்மலையை அடிச்சாரு. தண்ணீர் புறப்பட்டு வந்ததே தவிர, ஆனா இவர் கானானுக்குள்ள போகிற பாக்கியத்தருவனா இழந்துட்டார். ஆமென். கவனிங்க, இதுல ஒரு ரெண்டு காரியம் இருக்குது. இதுல நான் சரி இதை மாத்திரம் உங்களுக்கு சொல்றேன். தேவ பிள்ளைகளை, கண்மலையாகி கிறிஸ்து ஒரு முறை தாங்க அடிக்கப்படணும். ரெண்டாவது விஷயம், நம்ம சிலுவில அறையோம்னா, பாவம் செய்யும் போது ஒவ்வொரு முறையும் நம்ம சிலுவில அறைகிறோம் என்று சொல்லி எபிரேயருக்கு நிருபம், அதாவது நிருபத்துல வாசிக்கிறோம். அதை யூத ரபிக்கள் எப்படி பிரசங்கம் பண்ணுவாங்கன்னா, ஒருவன் மனம் திரும்பி ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்ற பிற்பாடு பாவம் செய்யும் போது அவன் கிறிஸ்துவை திரும்ப என்ன பண்ணனா, சிலுவில அறைகிறான் என்று சொல்லப்படுகிறது. நமக்காக அறையப்பட்ட கிறிஸ்துவ பாவம் செய்து நம்ம திரும்ப சிலுவில அறையோம்னா நம்ம எதை இழந்துருவோம்னா பரலோக பாக்கியத்தை இழந்துருவோங்க. மோசேவுக்கு எல்லாத்தையும் காண்பித்தாருங்க. அதாவது ஆசரிப்பு கூடாரத்தின் வரைபடங்களை காண்பித்தார், பரலோகத்தில் இருக்கிற தேவாலயத்தை காண்பித்தார். அது மாதிரி போயிட்டு நீ என்ன பண்ண செய் என்று சொன்னார். எல்லாத்தையும் செஞ்சாரு. ஆனா நான் பெரிய பெரிய ஆளா இருந்தாலும் நீதிமானா இருந்தாலும் அவங்க ஏதாகிலும் ஒன்றுல தவறி போனா கூட அதாவது பரலோக பாக்கியத்தை இழந்துருவாங்க. ஆமாங்க, அவருக்கு எல்லாத்தையும் செஞ்சாரு. ஒரு பெரிய தலைவர், சாதாரண மனுஷன் கிடையாது.
இவர்கிட்ட கர்த்தர் சொல்றாரு, நீ போ, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட ஜனங்களை கொண்டு போய் கானான்ல சேர்ப்பேன்னு சொன்னார். அதே போல புறப்பட்டு போனா கொண்டுன்னு போறார். ஆனா அந்த போகக்கூடிய பாக்கியத்தை ஒரு விசுவாசி இல்ல, தலைவனை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை காணப்படுது. அந்த பிஸ்கா மலையில சிகரத்துல மோச தேவனிடத்துல வேண்டதை செய்றார். கர்த்தாவே நான் பிரவேசிக்கணும். அந்த ஒரே வார்த்தையை சொல்றார், அதை குறித்து பேசாதன்ட்டார். நீ கானானுக்குள்ள பிரவேசிப்பதை குறித்து என்ன பண்ணாத, பேசாதன்னார். அதனால தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். எப்பேற்பட்ட பெரிய ஊழியக்காரனா இருக்கட்டும், பரிசுத்தமானா இருக்கட்டும், ஒரு காரியம் தவறுனா கூட நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போக மாட்டோங்க. பாருங்க, 10 கட்டளை தேவனிடத்துல வாங்கின மனுஷன், பாருங்க, ஜனங்களை அதான் வனாந்தரத்துல வழி நடத்தினவர். அவர் எவ்வளவு காரியங்களை கர்த்தரிடத்துல அனுபவம் இருந்து கர்த்தர் அவரை குறித்து சாட்சி கொடுக்கிறார். பூமியில இவரை போல உண்மை உள்ள ஒரு மனுஷன் இல்லைன்னு சொல்லி கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். சாட்சி கொடுத்தாலும் எதற்குள்ள போக முடியாத ஒரு காரியம் காணப்பட்டது. கானானுக்குள்ள போக முடியாத காரியம் காண காரணம் என்னன்னா, அது எப்பேற்பட்டவங்களா இருந்தாலும் நீதி நீதி தான். இதெல்லாம் நான் செஞ்சேனே, அதெல்லாம் செஞ்சேனே, கர்த்தருக்காக இவ்வளவு பாடுகள் அனுபவிச்சேனே, இவ்வளவு கஷ்டப்பட்டனே, நல்லதுதான், பலன் இருக்குது. ஆனா கவனிங்க, தேவ பிரமாணத்தை மீறி, கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி, ஆண்டுடைய சித்தத்துக்கு மாறா நம்ம செயல்படும் போது நம்ம பிரவேசிக்க வேண்டிய பாக்கியத்தை இழந்துருவோங்க. அல்லேலூயா. அப்போ மோசே பெரிய ஆளுதான், அவர் செய்த தப்பு ஜனங்களால தான் செய்தார். அதனால எவ்வளவு பேர் சொல்றான், அவங்களால தான் செஞ்சேன், என் புருஷனால தான் இப்படி பேசிட்டேன், என் மனைவியால தான் நான் கோவப்பட்டு நான் இப்படி பேசிட்டேன், என் பிள்ளைங்களால தான் நான் இந்த காரியத்தை நான் செஞ்சிட்டேன், என் சொந்த பந்த நெருக்கத்து நிமித்தம் தான் நான் விக்கிரக வழிபாடு காரியங்களை தன்னை ஈடுபடுத்திட்டேன்னு சொல்றோம். பாருங்க, அதெல்லாம் கர்த்தர் ஏற்க மாட்டாருங்க. எல்லாம் செய்யலாம், ஆனா கர்த்தரு நீதி உள்ள தேவன். அல்லேலூயா. கர்த்தர் நீதி உள்ள தேவங்க. அவர் என்ன சொல்றோமோ அதன் பிரகாரம் செய்தாதான் கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பார்க்கவும் முடியும், அதுக்குள்ள பிரவேசிக்கவும் முடியும். அல்லேலூயா. சரி, அப்போ மோசேயுடைய காரியத்தை ஏன் கானானுக்குள்ள பிரவேசிக்க முடியல என்பது ஒரு காரியத்தை நம்ம என்ன பண்ண பார்த்தோம். சரி, இரண்டாவது காரியம் கர்த்தரை நோக்கி பார்க்கலாம். என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. என் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. பரிசுத்தரே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. பரலோகத்தின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறையா. ஆண்டவரே பாருங்க, நாளைக்கு தொடர்ந்து இந்த 21 நாள் அளவும் நமக்கு ஜெபம் இருக்கும். வாங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். கிருபையின் தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு மோவாப் தேசத்தில் இருக்கிற அபாரின் மலை தொடர்ச்சியில இருக்கிற நேபோ மலையில் குறிப்பிட்ட ஆண்டவரே சிகரத்தின் பெயர் பிஸ்காவில் இருந்து மோசேவுக்கு காண்பித்த கானானை குறித்து நாங்கள் தியானித்தையா ஆண்டவரே. இதோ இந்த உபவாச கூட்டத்தில் இரண்டாவது நாள் கலந்து கொண்டு ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க ஐயா ஆண்டவரே. கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அது மாத்திரம் இல்லையா ஆண்டவரே, காம்பஸ் லைன்ல இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே,
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல பரமவர். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, தொடர்ந்து வாங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.